வணக்கம் சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவற்றியூர் கிழக்கு பகுதியில் திமுக சார்பில் பாக முகவர்கள் நிர்வாகிகள் கலந்துரையாடல் கூட்டம் திருவற்றியூர் டி பி திருமண மண்டபத்தில் திருவற்றியூர் மாநகராட்சி மண்டலக்குழு தலைவர் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு ஏற்பாட்டில் சென்னை வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ தலைமையில் திருவற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் மாநில மீனவரணி துணைத் தலைவர் கே பி சங்கர் மற்றும் திருவொற்றியூர் தொகுதி பொறுப்பாளர் மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் தீநகர் எஸ் மோகன் ஆகியோரின் முன்னிலையில் நடைபெற்றது இதில் மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் எம்எல்ஏ தொகுதி பார்வையாளர் தீநகர் எஸ் மோகன் கிழக்கு பகுதி செயலாளர் திமு தனியரசு ஆகியோர் பாக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு தேர்தல் பணிகள் குறித்தும் எவ்வாறு பணிகளை செய்து வர வேண்டும் என்றும் சிறப்புரையாற்றி ஆலோசனைகள் வழங்கினர் தொடர்ந்து மாவட்ட கழக செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ பாக ஒருங்கிணைப்பாளர்களுக்கு பாக எண்ணில் உள்ள குடும்ப விவரங்களை பூர்த்தி செய்யும் நோட்டு புத்தகத்துடன் தீபாவளி பரிசாக திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் மற்றும் திருவற்றியூர் கிழக்கு பகுதி திமுக செயலாளர் திமு தனியரசு ஏற்பாட்டில் வட்டம் வாரியாக திமுக நிர்வாகிகளுக்கு பட்டாசு மற்றும் இனிப்புகள் வழங்கினார் நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ராமநாதன் பொதுக்குழு உறுப்பினர்கள் டி ஏ ராஜ் சாந்தி பக்தன் கிழக்கு பகுதி அவைத்தலைவர் ஆர் சி ஆசை தம்பி துணை வட்டக்கழக நிர்வாகிகள் மாவட்ட பகுதி வட்ட அணிகளின் நிர்வாகிகள் பாக முகவர்கள் கலந்து கொண்டனர்